நன்றி ஐயா வினாவ் இன்வைட் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு திரு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா டு to address கேதரிங் gathering. இதே புரட்சித் தலைவ அம்மா தெய்வத்தை வணங்கி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களே மாண்பகு துணை முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே மாண்புமிகு மக்களவை துணைத் தலைவர் அண்ணன் மு தம்பித்துறை அவர்களே மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே மாண்பு அமைச்சர் பெருமக்கள் திரு அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்களே மாண்புமிகு அமைச்சர் உதயகுமார் அவர்களே வருகிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே மாண்பு நாடாளுமன்றங்களே மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களே வருகின்றிருக்கின்ற திரு தலைமைச் அவர்களே மற்றும் வருகைந்திருக்கின்ற மத்திய மாநிலத்தினுடைய உயர் அதிகாரிகளே மருத்துவர்களே வருகின்றிருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே வருகின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க உத்தரவிட்டு அதற்கு அடிக்கல் நாட்டவும் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்புடன் மதுரை திருநெல்வேலி தஞ்சாவூர் ஆகிய மூன்று மருத்துவக் கல்லூரிகளில் தலா நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் பல்நோக்கு உயிர் சிறப்பு மருத்துவ வசதி வழங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள கட்டங்களை திறந்து வைக்கவும் என்று புரிந்துள்ள தங்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து எனது உரையை தொடங்குகின்றேன் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்தவுடன் தமிழ்நாட்டில் இத்தகைய மருத்துவமனை அமைய வேண்டும் என்று மாம் நிதேதம் புரட்சித் தலைவி அம்மாவில் தங்களுக்கு கடிதம் எழுதியதோடு இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு கோரிய விவரங்கள் அனைத்தும் உடனுக்குடன் வழங்கி இந்த மருத்துவமனை அமைய வலியுறுத்தி வந்தார்கள் நானும் மத்திய அரசையும் தங்களையும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன் சுகாதார சேவைகளை மக்களுக்கு வழங்குவதில் இந்தியாவிற்கே தமிழ்நாடு ஒரு முன்மாதிரி மாநிலமாக விளங்குகிறது வளர்ந்த நாடுகளுக்கு இணையான சுகாதார தரத்தை தமிழ்நாடு அடைய வேண்டும் என்பது மாணவ புரட்சித் தலைவி அம்மாவில் வெளியிடப்பட்ட தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குறிக்கோளாகும் தொற்று மற்றும் தொற்றா நோய்களை தடுப்பதிலும் கட்டுப்படுத்துவதிலும் சிகிச்சை அளிப்பதிலும் தமிழ்நாடு முன்மாதிரி மாநிலமாக திகழ்கிறது பல்வேறு மருத்துவமனைகள் மருந்தகங்கள் மற்றும் மருத்துவ நிலையங்கள் மூலமாக நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சை சேவைகளை மாண்பு அம்மாவின் அரசு வழங்கி வருகிறது மகப்பேறு நலத்திட்டங்கள் மற்றும் குழந்தை நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தும் மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றாகும் இத்தகைய செயல்பாடுகளினால் நிதி ஆயோக் அண்மையில் வெளியிட்டுள்ள சுகாதாரமான மாநிலம் முற்போக்கு இந்தியா அறிக்கையில் மூன்று முன்னிலை மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு வகைப்படுத்தப்பட்டுள்ளது தேசிய அளவில் குழந்தை இறைப்பு விகிதம் முப்பத்தி நாலாக உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தி நாலாகவும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் பதினாறாம் ஆண்டு பதினேழாகவும் குறைக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் தாய்மார்கள் பேர்கால இறப்பு விகிதம் தற்போது நூற்றி முப்பதாகும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே தமிழ்நாட்டின் விகிதம் தொண்ணூறாக இருந்தது அதுவே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அறுபத்தி ஆறாக குறைந்தது தற்போது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டிய விவரப்படி இது மேலும் அறுபத்தி ரெண்டாக குறைந்துள்ளது ஐக்கிய நாடுகள் சபை சுகாதாரம் குறித்து வகுத்துள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகளில் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகள் தாய்மார்கள் பேறுகால இறப்பு விதி அறுபத்தி ஆறாக குறைக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது இந்த இலக்கினை தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே அடைந்து மத்திய அரசின் விருதினையும் பெற்றுள்ளது நான்கு புரட்சித் தலைவி அம்மாவின் தொலைநோக்கு திட்டங்களின் மூலம் மக்களுக்கு தரமான சுகாதார சேவை கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது குடும்பநலத் திட்டத்தில் முழு கவனம் செலுத்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் தொடங்கியது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தாய் செய்ய உள்ள சேவைகள் இருபத்தி நாலு மணி நேரம் வழங்குதல் முப்பது படுக்க வயசில் கொண்ட ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஒவ்வொரு வட்டாரத்திலும் ஏற்படுத்துதல் போதுமான இரத்த வங்கிகளை ஏற்படுத்துதல் இரவில் பிரசவ அறுவை சிகிச்சை செய்வதற்கு தேவையான வசதிகளை அளித்தல் பச்சளம் குழந்தைகள் நிலைப்படுத்துதல் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவுகளை தோற்றுவித்தல் ஒருங்கிணைந்த மகப்பேர் மற்றும் பச்சிளம் குழந்தை சிகிச்சை பிரிவுகளின் தரத்தை உடல்நல திட்டத்தை அறிமுகப்படுகிறது தாய் இறப்பை தணிக்கை செய்தல் நாடுதழை தேசிய சுகாதார திட்டங்கள் அனைத்திலும் குறியீடுகளை அடைய பெறுகுதல் போன்ற பல்வேறு முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது இதன் காரணமாகத்தான் தமிழ்நாடு சுகாதார குறியீடுகள் பல சாதனைகளை செய்ய முடிந்தது மேற்கண்ட திட்டங்களுடன் மாதவிடாய் கால சுகாதார திட்டம் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் அரசு கூடுதல் நிதியுதன கூடிய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் ஆகிய திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த தமிழ்நாட்டின் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகை இரண்டு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது கற்பனை தாய்மார்கள் மற்றும் குழந்தையின் சுகாதாரங்களை மேம்படுத்தும் நோக்குடன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதனை செயல்படுத்தப்படுகிறது இத்திட்டத்தில் வழங்கப்படும் நிதி உதவி பன்னெண்டாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது கடந்த எட்டு ஆண்டுகளில் இத்திட்டத்தில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூணு லட்சம் கற்பிணி தாய்மார்களுக்கு நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு எட்டு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது மேற்கட்ட திட்டங்கள் தவிர தாய் தாய்சை நிலத்தை பேணுவதற்கு அம்மா குழந்தை பெட்டகம் அம்மா மகப்பேறு சஞ்சீவி அம்மா ஆரோக்கிய திட்டம் அம்மா முழு உடு உடல் பரிசோதனை திட்டம் மகளிர் சுகாதார திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாடு இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது இறந்தவர்களின் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை திட்டத்தை செயல்படுத்துவதில் தமிழ் தமிழ்நாடு எப்பொழுதுமே மற்ற மாநிலங்களுக்கு முன்னுரிதமாக திகழ்ந்து வருகிறது தேசிய அளவில் மிகச்சிறந்து செயல்படும் என்ற விருதினை கடந்த நாலு வருடங்களாக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெற்று வருகிறது அட்ஜிஸ் ஜங்ஸர் ஆன் பிகாப் ஆப் தி தமிழ்நாடு I would like to thank Honorable Prime Minister for sanctioning Hims Hospital at Madurai. I would also like to place before you that Ramnathapuram district has been historically backward and geographically remote with a long coastline. The world-famous ramaswaram temple attracted tourists across country and world, and it is located in Ramnad district. This district has been selected by the Government of India. ஏஷியன் ஆஸ்பிரேஷன் டிஸ்டிக் ஐ தேர் ஃபார் ஐ ரிக்வஸ்ட் டு சேங்ஷன் இய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஃபார் திஸ் டிஸ்ட்ரிக் இன் தி இன்சூவிங் யூனியன் பட்ஜெட் அண்ட் சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் ப்ரப்போசல் விச் இஸ் ஓப்பனிங் இன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் அமைக்க அனுமதி அளித்த மாண்கு பாரத பிரதமர்களுக்கு தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மதுரை மாவட்ட மக்களின் சார்பாகவும் நன்றியை மீண்டும் ஒருமுறை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்